வணக்கம் மேசராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேசராசிக்காரங்களை பற்றி. உங்களை அழிக்க வரக்கூடிய மர்ம நபர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கவனமாக கேளுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அவங்க யார், அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே நெருப்பு மாதிரி மனசு, நேராக பேசுகிற நாக்கு, யாருக்கும் பயப்படாத குணம், தப்பை பார்த்தா தட்டி கேட்குற பழக்கம், தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் கோபமும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. இந்த குணம்தான் உனக்கு பலம், அதே குணம்தான் உனக்கு எதிரியையும் உருவாக்குது. நீ யாரையும் ஏமாற்ற மாட்ட, ஆனால் எல்லாரையும் நம்பிடுவ. அதனால தான் ஆரம்பம். உன்னை அழிக்க வரவங்க வெளியில் எதிரியாக நிற்க மாட்டாங்க, கத்தி எடுத்துக்கிட்டு வரமாட்டான், சண்டை போடவும் வரமாட்டான். ஆனால் அவன் உன் கூடவே சிரிப்பான், உன் வீட்டுக்குள்ளே வருவான், உன் கஷ்டத்தை கேட்டு தலையாட்டுவான், உன் வெற்றிக்கு கை தட்டுவான். ஆனால் உன் பின்னால் உன் பேரை கிழிப்பான்னு சொல்லலாம். அந்த மர்ம நபர் யாருன்னு தெரியுமா? அவன் உன் ரத்த சொந்தமாக கூட இருக்கலாம், அல்லது உன்னை உயிராக நினைக்கக்கூடிய நண்பனாக கூட இருக்கலாம். மேச ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தாலே யாரையுமே கீழே இழுக்க நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் உயர்ந்து நிற்கிறத பல பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ நல்லா இருந்தால் அதையே சில பேருக்கு நஞ்சாவும் தோணும். உன்னோட வளர்ச்சி அவங்களோட தோல்வியாக தெரியும். அந்த நபர் உன் வாழ்க்கையில் எப்போ நுழைஞ்சாங்கன்னு உனக்கே தெரியாது. மெது மெதுவாக உன் வாழ்க்கையில் சந்தோஷம், சந்தேகத்தை விதைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ ஏதாவது செய்ய போனால் இது சரியான்னு கேட்க வைப்பான். உன்னுடைய தைரியத்தை அவன் வார்த்தையால் குத்துவான். நீ எப்போதுமே இப்படி தான், உன்னால் இது முடியாது, நீ சீக்கிரம் கோவப்படுறவன், இந்த மாதிரி சொல்லி சொல்லி உன் மனசுக்குள்ளே ஒரு பயத்தை உருவாக்கிட்டே இருப்பாங்க. மேச ராசிக்காரங்க அப்படின்னாலே வாழ்க்கைனா எப்போவுமே ஓட்டம் நிறைஞ்சது தான். நின்று யோசிக்காமல் முன்னாடி போகிற குணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. யாராவது நம்பிக்கை காட்டுனாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை உயிராக நினச்சி பாதுகாக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க நீங்கள். அதனால தான் உன் வாழ்க்கையில் ஆபத்து வெளியில் இருந்து வர்றதில்ல, உன் கூடயே இருக்கிற உன்னோட வட்டத்துக்குள்ளேயே வந்துட்டு இருக்குது. உன்னை அழிக்க வர மர்ம நபர் வெளிப்படையாக எதிரியாக தெரிய மாட்டான். அவன் உன் கூடவே சாப்பிடுவான், உன் வீட்டுக்குள்ளே வருவான், உன் குடும்ப விஷயத்தையும் தெரிஞ்சுக்குவான். ஆனால் அவன் மனசுக்குள்ளே என்ன ஓடுதுன்னு உனக்கு கடைசி வரைக்கும் புரியவே புரியாது. இந்த மர்ம நபர் யாருன்னா உன்னோட வளர்ச்சியை பொறுக்க முடியாதவன். நீ மேலே போகிறத பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி நடிப்பான், ஆனால் உள்ளுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருப்பான். மேச ராசிக்காரன் சீக்கிரமாக முன்னேறக்கூடியவனாகவும் இருப்பான். உன்னுடைய பேச்சும் செயலும் உனக்கு வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். அதுதான் அந்த நபருக்கு பிடிக்காத விஷயமாகவும் இருக்கும். அவன் தன்னை விட நீ முன்னாடி போகிறத ஏற்றுக்கவே மாட்டான். அதனால் நேரடியாக உன்னை தடுக்கவும் மாட்டான். மெதுவாக உன் மனசை தளர வச்சு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். உன்னுடைய முடிவுகளில் சந்தேகம் வர வைப்பது தான் அவங்களுடைய முதல் ஆயுதமாகவும் இருக்கும். நீ ஏதாவது செய்ய போன அப்படின்னா யோசிச்சு பண்ணுறியான்னு கேட்பான். நீ துணிச்சலாக எடுத்து வைக்கிற அடியை கண்டு பயமில்லாதவன் மாதிரி பேசுவான். ஆனால் அந்த பேச்சு உன் தைரியத்தை மெதுவாக சாப்பிட்ரும். நீ எப்போவுமே அவசரப்பட்டு கெடுத்துக்கிறவன்னு சொல்லி உன் தன்னம்பிக்கையை குறுக்குவான். இதெல்லாமே கேட்க கேட்க நீயே உன்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவ. இந்த மர்ம நபர் உன்னோட எதிரியாக தெரிஞ்சாங்கன்னா நீ அவனை எளிதாக சமாளிச்சிருவ. அதனால தான் அவன் உன்னுடைய நலனை நினைக்கிறவன் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன்னு சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நல்ல வாய்ப்பையும் தடுக்க பார்த்துட்டே இருக்காங்க. நீ முன்னேற நேரத்தில் இப்போது இதெல்லாம் வேண்டாமேன்னு சொல்லுவான். நீ அமைதியாக இருந்தால் உனக்குள்ள தீ இல்லைன்னு குறை சொல்லுவான். நீ பேசுனா உன் வாயால் கெடுத்துக்கிறன்னு குறை சொல்லுவான். எதை செஞ்சாலும் உனக்கு மனசு நிம்மதி வராத மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மேச ராசிக்காரங்களுடைய மனசு சுத்தம். அதனால் இவனோட பேச்சை நீ ஆரம்பத்திலிருந்து கவனிக்க மாட்ட. அவன் சொல்கிறத நிஜமோன்னு நீயே குழம்பி போயிடுவ. அதுதான் அவனுக்கு தேவையானது. உன் வாழ்க்கையில் நீயே தடையாக மாறணும்னு தான் அவன் ஆசை. அவன் கையில் ஆயுதம் இல்லை, அவன் கையில் வார்த்தைகள் இருக்குது. அவனோட வார்த்தையால் உன் மனசுக்கு விஷத்தை ஊற்றிக்கிட்டே இருப்பான். இன்னொரு விஷயம், இந்த மர்ம நபர் பெரும்பாலுமே உன்னோட ரத்த சொந்தமாக இருக்கலாம், அல்லது பல வருஷம் பழகின நண்பனாக கூட இருக்கலாம். உன்னோட பலவீனத்தை முழுசாக தெரிஞ்சவன் அவன்தான். நீ கோவப்பட்டா எப்படி பேசுவன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். நீ எப்படி உணர்ச்சி வசப்படுவ அப்படிங்கிறதும் அவனுக்கு நல்லாவே தெரியும். எப்படி சிக்குவன்னும் அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் உன்னைய கோவப்பட வச்சு உன் பேரை கெடுக்கிறதுக்கும் அவன் தயங்கவே மாட்டான். மேச ராசிக்காரங்க உன்னை அழிக்க வர மர்ம நபர் யாருன்னு கேட்டால் ஒரே பதில் தான். உன் வாழ்க்கையில் உள்ள வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறவன் தான் யாரோ, உன்னுடைய தைரியத்தை பார்த்து உள்ளுக்குற பயப்படுறவன் யாரோ அவன்தான். அவன் வெளியில் சிரிப்பான், ஆனால் உள்ள முன்னேற்றத்து அதாவது முன்னேற்றத்தில் நின்ன அப்படின்னா அவனுக்கு அதுதான் நிம்மதின்னு கூட சொல்லலாம். மேச ராசிக்காரங்க வாழ்க்கையில் இந்த மர்ம நபரை அடையாளம் காண்றது அப்படிங்கிறது ரொம்ப சுலபம் கிடையாது. காரணம், அவன் எப்போவுமே நல்லவன் மாதிரி தான் நடிச்சிட்டு இருப்பான். உன் முன்னாடி உன்னை பாராட்டுவான், உன் பின்னால் உன்னை குறைகளை மட்டுமே பெருசாக பேசுவான். நீ இல்லாத இடத்துல உன்னோட பெயரை அடிக்கடி எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருக்க யாரோ தான் அவன். அவன் தான் உன்னை உன்னை உன்னோட முதல்ல சந்தேகப்பட வேண்டியவனாகவும் இருப்பான். உன் விஷயத்தில் எல்லாருமே சொல்கிறவங்க உன் ரகசியத்தை லேசாக சிரிச்சுக்கிட்டே வெளியே விட்டுருவான். அவன் உனக்கு நண்பனே கிடையாது. இந்த மர்ம நபர் வந்து உன்னோட வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான். நீ நல்ல முடிவு எடுத்தாலுமே அதில் குறை தேடுவான். நீ தவறு பண்ணுன அப்படின்னா அதை மறைக்கவே மாட்டான். அதையே திரும்ப திரும்ப உனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பான். அப்போ தான் நீ இப்படி பண்ணுனன்னு சொல்லி உன் மனசுக்குள்ள குற்ற உணர்ச்சியை வளர்த்துக்கிட்டே இருப்பான். மேச ராசிக்காரனோட மனசு மென்மையானதாக இருக்கும். அதனால தான் இந்த வார்த்தை உன்னை உள்ளுக்குள்ளே ஆழமாக போய் உட்காந்து உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குது. உன்னை அழிக்க வரக்கூடிய இந்த நபர் தான் நேரடியாக உன்னை வீழ்த்த மாட்டாங்க. உன்னை சுற்றத்தையே உனக்கு எதிராக திருப்புவாங்க. உன் குடும்பத்தில் ஒருத்தர்கிட்ட அவர் சரியாக யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய நண்பர்கிட்ட அவங்க கொஞ்சம் அகம்பாவம் அதிகம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உனக்கு தெரியாமல் வரக்கூடிய ஒரு செயலாக தான் இருந்து. உன்னோட நண்பர்கள்கிட்ட அவனுக்கு கொஞ்சம் அகம்பாவம் அதிகம்னு சொல்லுவான். இது எல்லாமே உனக்கு தெரியாமல் உனக்கு பின்னால் நடக்கும். நீ மட்டும் ஏதாவது எதிர்த்து பேசுன அப்படின்னா நீ சந்தேகப்படுறவன்னு சொல்லி உன்னையே பைத்தியம் மாதிரி காட்டிடுவான். மேச ராசிக்காரங்க இந்த இடத்துல நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாரையுமே ஒரு அளவுக்கு நம்புகிற பழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைக்காத. உன் வாழ்க்கை, உன் திட்டம், உன் அடுத்த அடி எல்லாமே சிலருக்கு தெரிஞ்சால் போதும். குறிப்பாக உன் வெற்றியை பார்த்து அமைதியாக இருப்பவன் யாரோ அவனை அதிகமாக நீ கவனிக்கணும். உண்மையானவன், சந்தோஷப்படுறவன், பொறாமக்காரன் அமைதியாக தான் எரியும். இந்த மர்ம நபர்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும். மேஷ ராசிக்காரங்களுக்கு கோபம் வந்தால் வாயை அடக்கவே முடியாது. அதுதான் அவன் காத்திருக்கக்கூடிய தருணம். நீ கோவப்பட்டு பேசுன அப்படின்னா அவன் அமைதியாக இருந்து உன் தவறானவனாக காட்டிடுவான். அதனால் சில நேரம் பேசாமல் இருக்கிறதே அப்படிங்கிறது உன்னுடைய பெரிய வெற்றியாகவும் இருக்கும். உன்னோட அமைதி அவனை அதிகமாக பயப்பட வைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உன்னுடைய உள்ளுணர்வை அலட்சியம் பண்ணாத. இவன் சரியில்லைன்னு மனசு சொன்னால் அது சும்மா தோணலை. மேச ராசிக்காரங்களுக்கு அந்த உணர்வு இயல்பாக வரும். ஆனால் அதை கேட்காம இவன் நம்மாளுதான்னு நினச்சா தான் சிக்கலே ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கணும்னு நினச்சி உன்னை நீயே பலவீனப்படுத்தாத. இந்த மர்ம நபர் எப்பயுமே உன்னை தனிமைப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு யாரும் தேவையில்லை, நான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. இதுதான் அவனோட வலையில நீ தனியாக தனிமையாகவே வாழ போகிற. அவன் சொல்கிறதையே உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்ச அப்படின்னா அதனால் உன்னுடைய நல்ல மனிதர்களை விட்டு விலகாத. உன் மனசுக்கு நிம்மதி தரவங்களுடைய உறவை பாதுகாத்துக்கணும். மேச ராசிக்காரங்க அப்படின்னாலே உன்னை அழிக்க வரக்கூடிய மர்ம நபர் யாருன்னு கடைசியில் தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. அவன் உன்னுடைய வாழ்க்கையில் எ வெளிப்படையான எதிரி கிடையாது. உன்னோட வளர்ச்சியை தாங்க முடியாத உன் தைரியத்தை குறைக்க கூ நினைக்கிற ஒரு மனசையே ஆயுதமாக பயன்படுத்துகிறவன் தான் அவன். அவனை நீயே எதிர்க்க வேண்டியது கிடையாது. அவனை அடையாளம் கண்டு உன் வாழ்க்கையில் இருந்து மெதுவாக விலக்கினாலே போதும். அப்படி விலக்கும் பொழுது அந்த மர்ம நபர் எப்போவுமே முழுசாக வெளிப்படுவோன்னா நீ வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற நேரத்தில் தான். வேலை மாற்றமாக இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம், கல்யாணம் இல்லை குடும்பம் சம்மந்தமான விஷயமா கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் அவன் திடீர்னு அதிக அக்கறை காட்டுவான். நீ நல்லா யோசிச்சு பண்ணணும்னு சொல்லுவான். அந்த யோசனை எல்லாமே உன்னை முன்னாடி போக விடாமல் பின்னாடி இழுக்கிற மாதிரி இருக்கும். உன்னுடைய முன்னேற்றம் நின்றா அப்படின்னா தான் அவனுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப நிம்மதியும் இருக்கும். மேச ராசிக்காரங்க இயல்பாகவே தலைமை குணம் உள்ளவர்களாக இருப்பாங்க. எங்கே இருந்தாலும் முன்னாடி நிற்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் இந்த மர்ம நபருக்கு உள்ளுக்குள்ளே பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ எல்லாருக்கும் மேலே போய் கவனம் கிடைக்கிறப்போ அவன் தன்னை யாருமே பார்க்கலன்னு நினச்சி ரொம்ப எரிச்சல் அடைவான். அந்த எரிச்சலை அவனை நேரடியாக காட்ட மாட்டான். உன்னை தாழ்த்துற பேச்சில் தான் உன்னை சாதனையை சிறியதாக காட்டுற வார்த்தைகளை வெளியே காட்டிக்கிட்டே இருப்பான்.
அந்த மர்ம நபர் உன்னை அழிக்கணும்னு பெரிய விஷயம் செய்ய வேண்டாம். உன் வாழ்க்கையில் குழப்பத்தை மட்டும் உருவி உருவாக்குனாலே போதும். நீ எந்த பக்கம் போகணும்னு அதுவே அவனுக்கு வெற்றி. அதனால தான் உன் காதில் எப்போவுமே ரெண்டு விதமான பேச்சு போடுவான். ஒரு நாள் உன்னை உயர்த்துவான், இன்னொரு நாள் நான் உன்னை தாழ்த்துவான். இந்த ஏற்ற இறக்கம் தான் உன் மனசை சோர வைக்கும். மேச ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே நீ கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மர்ம நபர் உன்னோட வெற்றியை எப்போவுமே தன்னோட தொடர்பு படுத்துவான். நான் இல்லைன்னா இது நடக்காது. உன்னுடைய சாதனையவே தன்னோட பெயரில் எழுதிக்குவான். ஆனால் நீ கஷ்டப்பட்ட நேரத்தில் அவன் திடீர்னு காணாமல் போயிடுவான். இதுதான் அவனுடைய அடையாளம் காண்ற முக்கியமான அடையாளமாக இருக்கும். இந்த மர்ம நபர் தான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மெதுவாக விலக ஆரம்பித்தாங்க அப்படின்னா நீ அதை கவனிப்ப. உன் மனசு லேசாகும், காரணமே தெரியாமல் நிம்மதி வரும், சண்டைகள் குறையும், குழப்பமும் குறையும். அப்போ தான் புரியும் நீ எவ்வளவு நாளாக ஒரு நிழல் போராட்டத்தில் இருந்த அப்படின்னு. மேச ராசிக்காரங்க தனியாக நின்னாலும் தைரியமாக நிற்க தெரிஞ்சவங்க தான். தவறான துணை இருந்தால் தான் அவன் பலவீனமாக மாறுறான். கடைசியாக ஒரு விஷயம், மேச ராசிக்காரங்க யாரையுமே அழிக்க நினைக்காதவங்களா இருப்பாங்க. ஆனால் தன்னை அழிக்க வர்றவனையும் அடையாளம் காணாமல் விட்டால் தான் வாழ்க்கையே கஷ்டமாயிரும். எல்லாத்தையும் நம்புகிற நல்ல மனசை மாற்ற வேண்டாம். ஆனால் எல்லாருக்கும் உன் முழு வாழ்க்கையும் திறந்து வைக்காத. உன் தீயை குளிர வைக்க நினைக்கிறவன் தான் உன்னோட உண்மையான எதிரியாகவும் இருப்பான். அதனால் எப்பொழுதுமே அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. உங்களுடைய எந்த விஷயங்களையும் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய் பாய்.